எபிரேயர் 11வது அதிகாரம் 6வது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இயேசுவை விசுவாசித்து அவர் வழி நடப்போர் இன்றும் அவர் உயிரோடு இருக்கிறார், என்னோடு பேசுகிறார் என்று நம்புகிறார்கள். இயேசுவினிடத்தில் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அவரோடு ஒப்புரவாகிறவர்களுக்கு ஓர் அற்புதம் நடக்கும். பாவ மன்னிப்பை பெற்ற ஒவ்வொருவருடனும் அவர் தொடர்பு கொள்கிறார். இயேசு விசுவாசிகளை செம்மையாய் நடத்துகிற போது அவர்கள் இயேசு உண்டென்றும் அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் நிச்சயம் பலன் அளிப்பார் என்றும் நம்பிக்கை ஏற்படுகிறது. இயேசுவை மேன்மையாக நினைக்கிறவர்கள் உள்ளத்திலே ஓர் அலாதியான சமாதானமும் போதும் என்கிற நிறைவும் காணப்படும். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 13இலிருந்து 18 வசனங்கள் வரை. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர் எங்களையும் இயேசுவை கொண்டு எழுப்பி உங்களுடனே கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். இயேசுவின் வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இயேசுவை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்கள். உலகம் நமக்கு மேன்மை அல்ல, இயேசுதான் நமக்கு மேன்மை. எல்லாவற்றிற்கும் எல்லாமாக இருக்கிறவர் என்று நம்புங்கள். நிச்சயம் இயேசு உங்களுக்கு செய்யும் அற்புதங்களை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. Thanks for watching. Like, share, subscribe.